Good morning friends. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Sthree Sakthi ட்ரா நம்பர் வந்து நானூற்றி ஐம்பத்தி ஏழுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே புதுசாக ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி நாளைக்கான அதாவது இன்றைக்கான ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ எட்நூற்றி நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அல்லது பேலன்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஒன்று ஒன்பது, ஆறு ஒன்று ஒன்பது. கண்டிப்பாக அந்த மூணு நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஆறு ஒன்று ஒன்பது. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி அறுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, நானூற்றி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி ஆல் போர்டு நம்பர்ஸ் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். நானூற்றி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இதை பேஸ் பண்ணி ஆல் போர்டு நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். ஆல் போர்டு நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏழு நம்பர் எடுத்திருக்கேன். நாற்பத்தி ஒன்பது இல்லை தொண்ணூற்றி நாலு, அறுபத்தி ஏழு அல்லது எழுபத்தி ஆறு, ஐம்பத்தி எட்டு அல்லது எண்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு அல்லது அறுபத்தி நாலு, தொண்ணூற்றி ஏழு அல்லது எழுபத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஆறு அல்லது அறுபத்தி அஞ்சு, எண்பத்தி ஏழு அல்லது எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ஏழு நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். All board numbers. All board numbers நல்லா பாருங்கள். இதை பேஸ் பண்ணி ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். கன்ஃபார்ம் ரிசல்ட்டு அப்படின்னு நம்ம கொடுக்கல. பட் அதாவது ரிசல்ட்டு பாஸ் ஆன பிளேஸை பேஸ் பண்ணி அடுத்த நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகும் அப்படிங்கிற ஜஸ்ட் ஃபார் டிப்ஸ் மட்டும்தான். இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம் அப்படின்னு. கன்ஃபார்ம் நம்பர்ஸ் இது அந்த நம்பர் வரும் அந்த நம்பர் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. இதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் வரலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கெஸ்ஸிங். ஜஸ்ட் ஃபார் க்ளூ மட்டும்தான், இதை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னு.
இதை பேஸ் பண்ணி சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான நம்பர்ஸ் இருக்கும். ஏழு நம்பர் இருக்குது அப்படின்னா ஏழில் எனி ஒன் நம்பரோட கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எட்டு ஜீரோ நாலு. எட்டு வந்துச்சு அப்படின்னா நாலு அல்லது மூணு வர சான்ஸ் இருக்கும். எட்டோட பவர் மூணு இல்லை நாலு. எட்டோட பவர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூணு வரணும், இல்லை நாலு வரணும். கண்டிப்பாக நாலு மூணில் ஏதோ ஒரு நம்பர்ஸ் கண்டிப்பாக வரலாம். நாலு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ரெண்டு அல்லது ஏழு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அடுத்தது ஜீரோ. ஜீரோவோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு அல்லது அஞ்சோட பவர் ஒன்பது இல்லை ஆறு ஒன்று அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ எட்டு ஜீரோ நாலு. நாலுக்கு பார்த்தோம் அப்படின்னா எட்டுக்கு உள்ள நம்பர்ஸை தான் கொடுத்துருப்பேன். நாலுக்கு எட்டுக்கு என்ன நம்பர்ஸ் கொடுத்தானோ அதே நம்பர்ஸ் தான் வரும். அதனால் ஃபஸ்ட்டு ரெண்டு லைனை பேஸ் பண்ணி ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். நாற்பத்தி மூணு வரலாம், நாற்பத்தி மூணு அல்லது முப்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு அல்லது ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி ஒன்பது அல்லது தொண்ணூற்றி நாலு. இந்த நாலு நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த நாலு நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கலாம். இந்த நம்பர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. எட்டு ஜீரோங்கிறது பவர் நம்பர்ஸாக வந்துச்சு அப்படின்னா இதை பேஸ் பண்ணி வரும். நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்பது, முப்பத்தி அஞ்சு முப்பத்தொன்பது இல்லை முப்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பதுங்கிற நம்பர். ரெண்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு ஒன்று ரெண்டு ஆறு. இப்போ இந்த நம்பர்ஸ் ஆல் போர்டில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கலாம். இது பவர் நம்பர்ஸ். இது பேஸ் பண்ணி சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா என்ன நம்பர்ஸ் இருக்கலாம் அப்படின்னா ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழு. அதனால் நாலு அல்லது அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா அஞ்சோட பவர் ஒன்பது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் எட்டு வந்திருக்கு. ஏ போர்டில் எகெயின் எட்டு வரும் அப்படின்னா எட்டு அப்படிங்கிற பிளேஸை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, எட்நூற்றி முப்பத்தி மூணு, எட்நூற்றி முப்பத்தி எட்டுங்கிற நம்பர் பாஸ் ஆகலாம். எட்டை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா. இங்கே பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தாறு இல்லை எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்து எட்டை பேஸ் பண்ணியிருக்கு. எகைன் எட்டு வரும்னா ஏ போர்டில்.
ஏ போர்டில் ஒன்பது வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒன்பது அப்படிங்கிற பிளேஸை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா nine seven two nine two seven அப்படிங்கிறது இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா அதே நைன் டூ ஃபோர் இருக்குது, நைன் டூ நைன் இருக்குது, nine four three double nine zero அப்படிங்கிறது நைனை பேஸ் பண்ணி இருக்குது. இல்லை ஏ போர்டில் ஜீரோ வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜீரோ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சைபர் நாலு சைபர் ஒன்று அப்படிங்கிறது இருக்குது. சைபர் பதினெட்டு சைபர் பதினாலு சைபர் நானூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர்ஸ். இங்கே பார்த்தோம் அப்படின்னா சைபர் இருபத்தி ரெண்டு அல்லது சைபர் இருபத்தி ஒன்று, சைபர் முப்பத்தி ஒன்று அல்லது சைபர் முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர்ஸ். அதே மாதிரி ஏ போர்டில் ஒன்று வரும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா ஒன்றுங்கிற நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பார்த்தோம்னா ஒன் டூ ஃபோர் இருக்குது, ஒன் டூ எயிட் இருக்குது, ஒன் ஃபோர் எயிட் இருக்குது, one eight zero, one zero eight, one eight six, one six one அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. ஏ போர்டில் ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் சூஸ் பண்ணுறோமோ அதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக நம்பர்ஸ் இருக்கும். இப்போ ஜீரோ அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா ஜீரோ பேஸ் பண்ணி ஏபியில் சைபர் நாலு அல்லது சைபர் ஒன்று வர சான்ஸ் இருக்கும். சைபர் ரெண்டு சைபர் மூணு வர சான்ஸ் இருக்கும். இப்போ அது மாதிரி என்ன நம்பர்ஸ் சூஸ் பண்ணுறீங்களோ அதோட நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கண்டிப்பாக வந்து ஆல் போர்டில் வர்றதுக்கான சான்ஸ், ஆல் போர்டுனா ஏபியில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஏபியில் அல்லது ஏசியில் வர சான்ஸ் இருக்கும். அந்த நம்பரோட பக்கத்தில் என்ன நம்பர்ஸ் இருக்குது? இப்போ ஏ போர்டில் அஞ்சு வரும்னு நினச்சிங்க அப்படின்னா அஞ்சு ஏழு அஞ்சு ரெண்டு. இங்கே பார்த்தோன்னா அஞ்சு ரெண்டு அஞ்சு ஆறு அஞ்சு எட்டு அந்த மாதிரி என்னென்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சார்ட்டில் பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் நாலு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம், இல்லை மூணு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏ போர்டில் கண்டிப்பாக நாலு அல்லது மூணு. எட்டு வந்திருக்கு, ஏழு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏழு எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஏழை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. இல்லை ஒன்பது வரும் அப்படின்னா ஒன்பது பேஸ் பண்ணி எடுங்க. இல்லை எட்டோட பவர் மூணு மூணு வரும்னு நினச்சிங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி எட்டு, முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, முந்நூற்றி எண்பத்தி மூணு, முந்நூற்றி ஒன்று, முந்நூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. நாலு வரும்னு நினச்சோன்னா நாலு அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி எடுங்க. இங்கே பார்த்தோன்னா ஃபோர் டபுள் ஒன் இருக்குது, ஃபோர் ஒன் எயிட் இருக்குது. அதனால் அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். அது அந்த நம்பர்ஸ் உங்களோட கெஸிங்கில் வருதான்னு பாருங்கள். ஏ போர்டில் வந்து நைன் வந்துச்சு அப்படின்னா நைன் செவன் டூ, ஃபோர் வந்துச்சுன்னா four two seven, four nine two, four nine three.
ஜீரோ வந்துச்சுன்னா zero one eight three one zero four six two three two eight அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். இது கன்ஃபார்ம் நம்பர்ஸ் அப்படிங்கிறது இல்லை. சார்ட்லேருந்து இந்த நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா இதை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னு. அதனால் சார்ட் நல்லா பாருங்கள். இந்த பிளேஸை பேஸ் பண்ணி எட்நூற்றி நாலுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ எட்டு அப்படிங்கிறது என்ன நம்பர்ஸாக வந்துச்சு அப்படின்னா அதோட நியரஸ்ட் நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்துவேன். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக வின் பண்ணலாம். One or two days miss ஆனாலும் நெக்ஸ்ட் டே கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக இருக்கும். Okay friends, all the best. Thank you.